சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் KalaiAnand. நவம்பர் 3ஆம் தேதி இன்று திங்கட்கிழமை K.v.குப்பம் ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோம். K.v.குப்பம் ஆட்டு சந்தையில் விலை நிலவரம் எப்படி இருக்கின்றது பார்க்கலாம். இந்த
போடுப்பா கலை.
ஆ நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணா.
வணக்கம் வணக்கம். மணி பார்த்து பார்த்த வீடியோலாம் பார்த்துனாங்கிறேன்.
சந்தோஷண்ணா. நீ கம்மியாக இருக்கு ஆடு?
காலையில் இருந்துச்சு.
அப்படியா?
ஆனால் போன வாரத்தோட இந்த வாரம் கம்மி தான்.
கம்மி தான். இந்த K.v.குப்பம் ஆட்டு சந்தையில் பார்த்தோம்னா நல்லா வளர்ப்பாடு, கை வளர்ப்பாடு நிறையா வரும். இங்கே இருக்கிற கிராம மக்கள் வந்து கை வளர்ப்பாடு அதிகமாக எடுத்துகிட்டு வருவாங்க. ஆடு வாங்கிட்டீங்களா?
வாங்கி கொடுத்துக்கிறேண்ணா.
இதெல்லாம் நம்மள் தானா?
கடைக்கு போகிறதா எல்லாமே.
ஆ
குடியாத்தம் போகலாண்ணா. நான் லத்தேரி போகிறேன்.
பிரதர் வணக்கம்.
சொல்லுங்கண்ணா.
K.v.குப்பம் ஆட்டு சந்தை இன்று விலை நிலவரம்.
ஆமாம்,
நீங்கள் வந்து எத்தனை ஆடு வாங்கியிருக்கீங்க?
எல்லாம் காலி தான் வாங்கியிருக்கேண்ணா.
இதெல்லாம் நீங்கள் வாங்கினது தான் அப்படிங்களா?
எல்லாம் ஒரு 10 இருக்குது. ஆமாம்,
நீங்கள் எதிர்பார்த்த விலைக்கு இருந்துச்சா? இந்த ஆடெல்லாம் எவ்வளோ விலை கொடுத்து வாங்கினீங்க?
இதெல்லாம் 9000 வாங்குது.
எவ்வளோங்க?
9000 வாங்குது. 9000.
9,000 இந்த ஆடு. அந்த ஆடுங்க
இதெல்லாம் கடா குட்டி.
கடா குட்டி, அது எவ்வளோக்கு வாங்கினீங்க?
அது 8000ண்ணா.
அப்படிங்களா? இது ஒரு ஆடு இருக்கே, கெடாவா?
அதை வாங்குது பாரு. எவ்வளோ வாங்குது? எவ்வளோ வாங்குனது? 10,000.
இந்த ஆடு வந்து 10,000க்கு வாங்கியிருக்கிறாங்க.
கடா குட்டி அது.
கடா, இளங்கடா.
ஆடு கம்மி தான், விலை ஓவர்.
அது அப்படியா?
ஏன் 15 சொல்லாத போட்டு கொஞ்சம் கம்மியாக மிச்சமாக சொல்லுது. நியாயமா கம்மியாக சொல்லுது. ஏன் கொடுத்துட்டே சொல்றேன்.
அவர் 11,000 சொல்கிற அந்த ஜோடி, இவர் 7,000 கேட்குறாரு. அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கங்க.
அண்ணா, இது செம்மறி ஆடு எடுத்து வந்திருக்கீங்க.
ஆமாம், 25,000 சொல்கிறேங்க.
இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க? 25,000 ஜோடி.
25,000 ஜோடி.
ஜோடி. ஆனால் இது எத்தனை பல்லு?
பல்லு போடலங்க, இன்னும் பல்லு போடல.
இன்னும் பல்லு போடல. ஓகே. இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்க?
22 கேட்குறாங்க.
இருக்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ நிற்கிறீங்க ஃபைனல் ப்ரைஸு?
கேட்குறாங்க. 23 தான் கொடுத்துருங்க.
23 வந்தால் கொடுத்துட்றீங்க.
கொடுத்துட்றோம்.
23,000 வந்தால் ஃபைனல் பண்ணிட்டாங்க இந்த ஜோடி செம்மறி ஆடு. ஓகே. இன்னைக்கு நிலவரம் எப்படிண்ணா இருக்கு?
இன்னைக்கு நேரம் கம்மி தாங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க.
ஓகே, நன்றி. இங்கே பாருங்க, சூப்பராக ஒரு செம்மறி ஆடு ஜோடி, செம்மறி கெடா எடுத்து வந்திருக்கிறாங்க. எவ்வளோ விலை சொல்கிறாங்க கேட்கலாம்.
வணக்கம், உங்கள் பேர் ஐயா?
சிவா.
சிவா, எந்த ஊருங்க?
சூறாலூர்.
ஓ, இந்த ரெண்டு ஆடு கெடா எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. செம்மறி கெடா சூப்பராக இருக்குது வளர்ப்பெல்லாம். எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
50,000 சொன்னேன்.
50,000. இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்க?
அது வந்து 43 ரூபாய்க்கு கேட்டாங்க.
43,500 ரூபாய் வரையும் கேட்குறாங்க.
நான் கொடுக்கல.
நீங்கள் கொடுக்கல.
கொடுக்கல.
நீங்கள் லாஸ்ட்டாக என்ன சொல்கிறீங்க விலை?
ஒரு 47 வந்தால் கூட விட்டுறேன்.
47 வந்தால் ஃபைனல் பண்ணுறாரு.
விட்டுறேன்.
இது பல்லு வந்து
இன்னும் பல்லு போடல, வைக்கல.
ஓ பாருங்க, இன்னும் வளர்ப்பு இருக்குது இப்போ.
இன்னும் இருக்கும்.
ஆ,
இது பேப்பருக்காரங்க.
நீங்கள் இன்னும் இது ஜோடி 3000 ரூபாய் ஒரு ஆடு கணக்கு வச்சு 6000 ரூபாய்க்கு 6500 அந்த மாதிரி வாங்கியிருக்காங்க. வளர்ப்பு ஆடு. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்பா.
K.v.குப்பம் ஆட்டு சந்தை வாரா.
இது ராஜஸ்தான் ஆடு.
இது ராஜஸ்தான் ஆடு.
ஆமாம்,
இது ராஜஸ்தான் ஆடு எவ்வளோ விலை கொடுத்து வாங்குனீங்க?
7000 ரூபா பெரிய ஆடு, குட்டிங்களாம் 5000 ரூபா.
அப்படிங்களா? ஆ, இது வளர்ப்பெல்லாம் எப்படின்னா கை வளர்ப்புக்கு செட் ஆகுமா?
ஆ, செட் ஆகும்.
கிட்ட வாடா. என்னடா தம்பி டேய்,
இது எவ்வளோம்மா சொல்கிறீங்க? இது
இது 3000 ரூபாய் தலை சொல்லுங்கிறண்ணா.
3000 ரூபாய் ஒரு ஆடு. இது
ஒரு ஆடு 3000 ரூபாண்ணா.
3000மா?
3000 சொல்கிறாங்க.
கை வச்சுட்டு நாளைக்கு காலையில் வா.
அந்த கெடா சூப்பராக இருக்குது பாருங்க பார்க்கறதுக்கு. 16,000 சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
லாஸ்ட்டாக எவ்வளோக்கு சொல்கிறீங்க விலை?
5 ரூபா தான் வருவாங்க.
15,000 ஃபைனல் ப்ரைஸ் வந்து 15,000 சொல்கிறாங்க. இது எத்தனை கிலோ வரும்ண்ணா? எத்தனை கிலோ வரும்? 15 கிலோக்கு மேலே வரும்.
எதுனியா
இது எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா? அது ஆடு 4000மா?
95.
இது எல்லாமே 4000மா? ஒவ்வொன்று தலை
சைஸு தகுந்த மாதிரிண்ணா. ஆ, சின்னது கூட இருக்குது, ஒரு 3 3.5.
சைஸுக்கு தகுந்த மாதிரி. ஓகே. ஒரு வளர்ப்பு ஆடு எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா? 4000. ஒரு ஆடு 4000. Okay okay. இது எத்தனை மாதம் குட்டிண்ணா? 4 மாதம் குட்டி.
4 மாதம்,
இன்னும் எத்தனை மாதம் வளர்த்தா பெரிய ஆடாகும்? இன்னும் 6 மாதம் வளர்க்கணும்.
ஒரு 6-7 மாதம். 6-7 மாதம்.
இது வந்து கை வளர்ப்பாடா இல்லை பண்ணை ஆடா?
கை வளர்ப்பு.
கை வளர்ப்பாடு தான். ஸோ கை வளர்ப்பாடு தான். K.v.குப்பம் சந்தையில் பெரும்பாலும் வந்து கை வளர்ப்பாடு அதிகமாக வரும். இங்கே இருக்கிற கிராம மக்களால் வளர்த்து எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ 3000 ரூபாய் 4000 ரூபாய் ஒரு ஆடு சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
சைஸுக்கு தகுந்த மாதிரி குட்டி. ஆ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3000, 3.25, 3200 அப்படி.
ஆ ஓகே, 4000 ரூபாய் ஆடு காட்டுங்க தூக்கி தனியாக.
இதோ அதாவது அந்த பக்கம் பேர்.
இது 4000மா?
ஆ இது ஒரே குட்டி தான் காட்டுனாரு.
Okay okay
4000 ரூபாயில் எதுக்கு இது குட்டி அப்படின்ட்டு.
ஓகே, நன்றி நன்றி ஐயா. இது எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா? இது விலை 14,000 சொல்கிறாரு. லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க? 13,000 ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணுற ரேட்டு. கெடா நல்லா இருக்கு, இளம் கெடா. இது ஜோடி எவ்வளோக்கு தருவீங்க தம்பி? தம்பி வணக்கம்.
ம் வணக்கண்ணா.
ரெண்டு ஆடு தந்துருக்கீங்க, ரெண்டு கெடாவா?
ஆ கேட்டாங்கண்ணா.
ரெண்டு கெடா ஆடு, நல்ல இளங்கெடா, சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. எவ்வளோ விலை சொல்கிற தம்பி ஜோடி?
24,000 ரூபாண்ணா.
24,000. இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்க?
20,000 ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
20,000 கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோ நிற்கிறீங்க ஃபைனலாக?
22,000 வந்தால் கொடுத்துருவேன்.
22,000 வந்தால் கொடுத்துருவீங்க. ஸோ 22,000 வந்தால் ஃபைனல் பண்ணுறாரு. ரெண்டு ஆடு நல்லா இருக்கு. ஓ பார்க்குறியா? சந்தோஷம். இங்கே பாருங்க, இங்கே ஜோடி கெடா. பெரும்பாலும் கெடா எல்லாம் நிறைய இந்த மாதிரி தான் வரும் இங்கே இந்த இடத்துல.
கேட்குறாங்க.
19,000 ஃபைனல் சொல்கிறாரு. இங்கே வந்து 16 வரைக்கும் கேட்குறாங்களாம். ஐயா இந்த ஆடு எவ்வளோ சொல்கிறீங்க விலை?
அது கொடுக்கலையா? இது பாரியா போட்டு குட்டி கொடுக்குறேன்.
வாங்குந்தா எவ்வளோ?
வேற ஆடு வாங்கி வச்சுட்டு போனாங்க, நாங்கள் ஏற்றி வந்து கொடுக்குறோம்.
ஆ அப்படியா?
எங்கள் ஊர் ஆள் வாங்கி கொடுத்து போய்க்கிறாங்கண்ணே. நான் ஆட்டோ ரேட்டு நான் சொல்லி 4000 வாங்கினாங்க.
அப்படியா? எவ்வளோக்கு வாங்கினாங்கன்னு தெரில. 4000 இந்த குட்டி மட்டும் 4000.
4000 4000 4100 ரூபா.
அப்படியா?
ஆ ஆமாம்,
விலைலாம் அதிகமாக தான் இருக்குது.
அது விற்று போகுது.
ஆ அப்படியா?
விற்கிறது இல்லை. ஆமாம், அது வளர்க்கறதுக்கு வாங்குறாங்க.
வளர்ப்பு கெடா? ஆ
இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, இது வாங்குறது.
மா வணக்கம்.
வணக்கம்.
இந்த ஆடு கெடா சூப்பராக இருக்கு.
ம், ஆமாம் ஆமாம்.
நீங்கள் வீட்டிலே வளர்த்ததா அது? அப்படியா? கை வளர்ப்பு. எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
9000 சொல்கிறோம்.
9000. இந்த கெடா.
ஆமாம்,
இந்த கெடா வந்து 9000 சொல்கிறாங்க. k.v.kuppam சந்தையில் பெரும்பாலும் ஆடுகள் வந்து விவசாய மக்கள் பெரும்பாலும் வந்து கை வளர்ப்பது ஆடு தான் நிறையா இருக்கும். ஆடு தரமாக இருக்கும். ரேட்டு முன்ன பின்ன இருந்தாலும் ஆடு கொஞ்சம் இந்த இடத்துல தரமாக இருக்கும். ஏன் அப்படின்னா பண்ணை ஆடுகள் குறைவு. இந்த ஆடு வந்து 9000 சொல்கிறீங்க. எவ்வளோ விலையும் கேட்குறாங்கம்மா? இங்கே இங்கே 8000 கேட்குறாங்க.
8000த்துக்கு கேட்குறாங்க.
நீங்கள் எவ்வளோ நிற்கிறீங்க ஃபைனலாக?
நான் 9 8.5 வந்தால் கொடுக்கலாம். நிற்கிறேன்.
8500 ரூபாய் ஃபைனல் பண்ணுறீங்க. ஒரு 500 ரூபாய் தான் எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க. ரொம்ப விலைலாம் இல்லை. 8500 ரூபாய்க்கு, 8500 ரூபாய்க்கு இந்த கெடா வந்து ஒர்த்தா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஆடெல்லாம் நல்லா தரமாக இருக்கும். இந்த ஆடுமா?
ரெண்டும் ஒரே சைஸ் தான்.
ஆ, இதுவும் அதே ரேட்டு தான்.
ஆமாம்,
நீங்கள் எந்த ஊருமா நம்மளது?
நாங்கள் எத்தாங்கல்.
எத்தாங்கல். எத்தாங்கல்லேருந்து வரீங்க. குடியாத்துக்கு அந்த பக்கம் இருந்து பேராமட் ரோடு. அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ,
இந்த ஆடு எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
8.5 8.5 சொல்லுது.
8500 சொல்கிறீங்க.
ஆமாம்,
இங்கே எவ்வளோ கேட்குறாங்க?
7.5 வரையும் கேட்குறாங்க.
அப்படியே ஃபைனல் ரேட் என்ன சொல்கிறீங்க?
ஃபைனல் 8000 வந்தால் விடலாம்.
8000 ரூபாய் வரீங்க. கொஞ்சம் நல்லா காட்டுங்கண்ணா ஆடு. ஆ ஓகே, நன்றி. நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க k.v.kuppam update சொல்லி நான் அப்டேட் கொடுத்துருந்தேன்.